சென்னையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
நீங்க எவ்வளவோ இயேசுவை சொல்லி ஒருத்தரும் நம்பல, கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே எழும்பி வாங்க. நம்பாதவங்க கூட நம்புவான், கேட்காதவங்க கூட கேட்பான், விசுவாசியாதவர்கள் கூட விசுவாசிப்பார்கள். ஆமா, உங்களை சொல்லி புரியாத உலகத்துக்கு உங்களை பார்க்கும்போது தெரியுது, என்னப்பா அவன் குடும்பம் நல்லா இருக்குது, அவன் பிசினஸ் நல்லா இருக்குது, அவன் பிள்ளைகள் சமாதானமா இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கே கடவுளை நம்ப தோணுது. உங்க தேவைக்கு இது போதும் நீங்க சொல்லலாம். ஆனா அவர் யாருன்னு தெரியணும்னா உங்க கையில இது வந்தா நீங்க யாருன்றத இந்த பிரஜாதி உலகம் பார்க்கணுன்றதுக்காகவே ஆண்டவரே உங்க நோக்கத்துக்காக நான் செழிக்கணும், உங்களை யாருன்னு காட்டுறதுக்காக நான் உயரணும். அதுலதான் உங்களுக்கு பெருமை இருக்குன்னா, அதுலதான் உங்க நாம மகிமைப்படும்னா, நான் அப்படிப்பட்ட ஒரு மகனாய் மகளாய் நான் எழும்பணும்.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் ஹோட்டல் சந்திராஸ் இன், number one forty nine bar eighty, second floor, party hall, Pillaiyar Kovil street, Jafferkhanpet, Chennai. Landmark Kasi theatres back side, nearby metro station, Ashok Nagar. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
எந்த ரெண்டு காரணத்துக்காக இங்கே வந்தனோ அது எனக்கு நிறைவேறிடுச்சு. ஆண்டவர் எனக்கு பாஸ்டர் மூலியமாக பேசிட்டார்.
எதை வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சி வர்றோமோ அதை வந்து ஆண்டவர் வந்து ஊழியக்கார் மூலமாக பேசி இந்த பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுறாரு.
ரொம்ப குழப்பத்தோட கேள்விகளோட தான் வந்த ஆண்டவர் பதில் கொடுத்துட்டாரு. இனி என் வாழ்க்கையில செழிப்பு வெற்றி தான்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.